இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு? உங்களுக்காக தான் ஆஃபீஸ்க்கு போட்டுட்டு வந்தேன். அழகா இருக்கா?
அழகே போகிறவங்க போடுற அளவுக்கு அவ்வளோ அழகாக இருக்க. Yes Tamil.
Sir, உங்கள் ஒய்ஃப் வந்திருக்காங்க சார்.
ஓ அப்படியா? அவங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான மீட்டிங்கில் இருக்கன்றதை சொல்லிடு. மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் நானே கால் பண்ணுன்றதை மறக்காமல் சொல்லிடு. கதிர்
சார்.
நீயே கீழே போய் அவங்கள ஒரு ஆட்டோ இல்லை ஒரு கேப் பிடிச்சி கொஞ்சம் அனுப்பிவிட்டு சொல்லிடு, ஓகேவா?
Ah okay sir.
இப்போ எதுக்கு உங்க ஒய்ஃப் ஆஃபீஸ்க்கு வந்திருக்காங்க?
ஏதோ அவங்க அம்மா வீட்டு சைடு ஏதோ ஃபங்க்ஷனா, புருஷன் கூட போனால் கொஞ்சம் கௌரவமாக இருக்குன்னு யோசிக்கிறா.
இப்போ நாளைக்கு நீங்க ஊருக்கு போறீங்களா?
ம்
இன்னைக்கு ஈவினிங் நான் வீட்டில் தனியாக தான் இருப்பேன். என் புருஷன் ஆஃபீஸ் விஷயமா ஊட்டிக்கு போறாரு. இன்னைக்கு வீட்டுக்கு வரீங்களா?
சரி சரி உட்கார்.
இங்க இருக்க ஆஃபீஸ்லேருந்து வரதுக்கு உங்களுக்கு இவ்வளோ நேரமா?
ஆஃபீஸில் மீட்டிங் டி, தான் வர லேட் ஆயிடுச்சு.
உங்க பொண்டாட்டிட்ட சொல்ற மாதிரி என்கிட்டயும் போய் சொல்லாதீங்க.
ஏ இந்த நேரத்துலையும் அவளை போய் ஞாபகப்படுத்துகிற? டைம் ஆச்சுடா, மேலே போகலாம்.
ஐயோ போச்சு, என் புருஷன் தான் வந்திருக்கான்.
என்னடி ஊட்டிக்கு போகிறான்னு சொன்னா இங்கே வந்து நின்றுட்டு இருக்கான்.
எனக்கு மட்டும் எப்படி தெரியும்? சரி, நீ எதுக்கும் பயப்படாத. நீ எப்போதும் போல கதவு பின்னாடி ஒளிஞ்சுக்கோ. நான் அவனை உள்ள எப்படியாவது பேசி மேலே கூட்டிட்டு போயிடுறேன். நீ அதுக்கப்புறம் வெளியே ஓடிடு, சரியா? என்னாச்சுங்க? ஊட்டிக்கு போலையா? வீட்டுல ஏதாவது மறந்து விட்டுட்டீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கதவை சாத்திட்டு வா.
என்னாச்சுங்க?
போகிற வழியில் வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு. அதான் பாஸ் பார்த்துட்டு ஏதோ அபசகுணம் நினச்சிட்டு மீட்டிங்கே கேன்சல் பண்ணிட்டாரு. சரி, குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா போ.
ஐயோ, கதவு திறக்கிறாரு.
டேய், இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
இங்க என்ன மன்னிச்சிருங்க, ஏதோ புத்தி கேட்டு போய் இப்படி பண்ணிட்டேங்க.
தொடாத, அசிங்கம், தள்ளி போடி. டேய், உன்னை ஃப்ரெண்டு நம்பி தானடா என் வீட்டுக்குள்ளார விட்டேன். எனக்கு போய் துரோகம் பண்றது உனக்கு எப்படா தோணுச்சு?